ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு போப் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையில் அந்நாட்டு இராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் முதன்முறையாக பதவி ஏற்பதற்கு முன்பிருந்தே நாடு கடத்தும் நடவடிக்கைக்கு போப் பிரான்சிஸ் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். சென்ற முறை டொனால்டு ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது மெக்சிகோ எல்லை முழுவதும் சுவர்களை எழுப்புவேன் என்று கூறினார். இதை புலம்பெயர்வோரை தடுக்கும் சுவரை எழுப்புபவர்கள் யாரும் கிறிஸ்தவர்கள் இல்லை என்று போப் பிரான்சிஸ் விமர்சித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாட்டினரை அவர்களது நாட்டுக்கே திரும்ப அனுப்பும் பணியில் அமெரிக்க ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. இதுகுறித்து போப் பிரான்சிஸ் கூறுகையில், பிற நாடுகளில் ஏற்படும் மோதல்கள், வறுமை, பாதுகாப்பு இன்மை, சுரண்டல், துன்புறுத்தல் போன்ற பல காரணங்களால் தப்பி பிழைத்து மக்கள் அமெரிக்காவுக்கு வருகின்றனர். அவர்களை வரவேற்று ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளில் அரசு ஈடுபட வேண்டும். சொந்த நிலத்தை விட்டு வெளியேறிய மக்களை நாடு கடத்தும் செயலானது அவர்களின் கண்ணியத்தை பாதிக்கிறது. மற்ற நாடுகளில் குடிபெயர்ந்தோர் பாதுகாக்கப்படுகின்றனர். ஆனால் அமெரிக்காவை நினைத்தால் கவலையாக இருக்கிறது என்று போப் பிரான்சிஸ் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் நடவடிக்கையை கண்டித்து அமெரிக்க பேராயர்களுக்கு போப் பிரான்சிஸ் கடிதம் எழுதியுள்ளார்.